எனக்கு அதை பற்றிய விவரங்கள் நான் அதிகமாக அறிய முடியவில்லை. ஏனென்றால் நான் அந்த பணியை செய்யலை, அதற்கான கோப்புகளை நான் கையாளவில்லை. உங்களைப் போலவே நானும் செய்தித்தாள்களின் மூலமாகத்தான் அறிந்து கொள்கிறேன். நிச்சயமாக தமிழக அரசு சரியான நடவடிக்கை எடுக்கும் என்ற நம்பிக்கை உண்டு. இன்ற இந்த ஊழல் மிகுந்த நிர்வாக அமைப்பில் இந்த நேர்மையை லட்சியமாக கொண்டு இவர் செய்திருக்கக்கூடிய இந்த சாதனை சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த தேசத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கின்ற பல பேருக்கு இவருடைய வெற்றி ஆறுதலாக இருக்கிறது. இவருடைய துணிச்சல் அபாரமானது. நான் எனக்கு ஒரு நேர்மை நிலைப்பாட்டில் நான் உறுதியாக இருக்கிறேன். ஊழலற்ற ஒரு சூழல் அரசமைப்பில் இருக்க வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசு நிர்வாகத்தில், ஒரு அரசியலில் நேர்மை என்பது அது எப்பொழுது முழுமை பெறும் என்று நான் கருதுகிறேன் என்றால், ஒரு சமூக முழுமையுமே நேர்மையாக இருக்கிற பொழுது அதனுடைய ஒரு பிரதிபலிப்பாக விளங்கக்கூடிய அரசு நிர்வாகம், அரசியல் நேர்மையாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இன்றைக்கு சமூகம் முழுமையுமே புரையோடி போயிருப்பதாக நான் கருதுகிறேன், எண்ணுகிறேன். எனவே இந்த சமூகத்தினுடைய பல்வேறு தளங்களில் இந்த நேர்மை தன்மையை நாம் வலுப்படுத்தினால், நேர்மை தன்மையை நாம் உறுதிப்படுத்தினால் அதனுடைய பிரதிபலிப்பாக விளங்கக்கூடிய அரசியலும் நிர்வாகமும் நிச்சயமாக ஒரு நேர்மையானதாக மாறும் என்று நான் கருதுகிறேன். மாறாக ஒரு சமூகம் ஊழல் மிகுந்த சமூகமாக, புரையோடி போன சமூகமாக இருக்கிற பொழுது நான் அரசியலில் நான் நேர்மையை தொடங்கினால் அது பல்வேறு வகையான எதிர்விளைவுகளை உருவாக்கும் என்று நான் கருதுகிறேன். எனவே என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அரசியல் ஆசைகளுக்கு அப்பாற்பட்டுத்தான் நான் நிற்கிறேன். காரணம், என்னுடைய நேர்மை வெறும் அரசியலுக்கான நேர்மை அல்ல, என்னுடைய நேர்மை இந்த சமூகத்திற்கான நேர்மை. எனவே என்னுடைய இலக்கு என்பது தேர்தலோ அரசியலோ அல்ல. என்னுடைய இலக்கு அடுத்த தலைமுறை, ஒரு நேர்மையான தலைமுறையை உருவாக்க வேண்டும் என்பது என்னுடைய அவா. எனவே இந்த அரசியலுக்கு அப்பாற்பட்ட இலக்கு தான், சமூக இலக்கு தான் என்னுடையது. எனவே நீங்கள் சொல்லக்கூடிய இந்த கேள்விக்கு பதில் என்னவென்றால், நான் அரசியலில் சேரக்கூடிய எண்ணம் இல்லை.